முருகன் கந்தன் எங்க அண்ணன் விவேகானந்தன். புரட்சி தலைவர்னா அது எம்ஜிஆர், புரட்சி தலைவினா அது ஜெயலலிதா அம்மா, புரட்சி தமிழர்னா நமது ஐயா எடப்பாடியார். இன்று நம்ம அனைவரும் எல்லாம் ஒன்று கூடி இருந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாம் சொல்ல போனா புதுசு புதுசா இப்பெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, நடிகர்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள வராங்க. நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம எல்லாருமே ஒருங்கிணைக்கணும். இப்ப நடக்கக்கூடிய இப்ப நடக்கக்கூடிய எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையாக தான் தீர்வாக தான் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம வந்து திருட்டு திராவிட கழகம்னு சொல்லிட்டு விடிய அரசை நம்ம ஒழிக்கணும். இன்று நம்ம வந்து இப்ப பாத்தீங்கன்னா திமுகன்னு ஒரு ஆட்சி தமிழகத்துல இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மத்த நிதியெல்லாம் நம்ம ஒதுக்குறோம். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா குடும்ப நிதின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன நிதின்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு சேகாத ஒரு நிதி என்னன்னா கருணாநிதி, உதயநிதி, இன்ப நிதி, அருள்நிதி, இத்தனை நிதியை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒதுக்காம அவங்களே குடும்பத்துக்குள்ளேயே ஒரு நிதியை வச்சுக்கிறாங்க பாருங்க. அதுதான் அவங்க நிதி. மக்களுக்கு சேர வேண்டிய நிதி எதுவுமே கிடையாது. இன்றெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி, அதை வந்து புரட்சி தலைமை அம்மா வழி நடத்தின கட்சி. இனி நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த திராவிட கழகத்தை நம்ம ஒழிச்சு இவங்க திமுகவை நம்ம வெளியனுப்ப வேண்டும். இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாம் உண்மையான ஒரு மக்கள் தொண்டனோட இயக்கம். இந்த இயக்கம் இன்றைக்கு நாம் இருக்கின்ற வரை இன்னும் மென்மேலும் மென்மேலும் உயர்ந்து கொண்டேதான் போகும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.